இந்த பக்கமாக ஒரு பால் அந்த வளவுக்குள்ள இங்க தண்ணி நின்று அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வந்து வளைச்சி வீடுகள் தான் இருக்குது. இப்படி தண்ணி நிற்கிறதால பல பல நோய்கள் நம்ம வரும். ஏன்னா நகரப்புறத்துக்குள்ள இருக்கிறதால இங்க பாருங்க, வளர்ச்சி ஃபுல்லாகி வந்து வீடாக இருக்குது. அந்த வகையில் இந்த கிராம சேவர் உறுதிப்படுத்தின லெட்டர் தான் இருக்குது. நம்ம உள்ள போகலாம். அந்த அந்த இருக்கிறது அந்த அம்மம்மாவோட வீடு. அதுக்குள்ள தண்ணி நின்று ஃபுல்லாகி வந்து இங்கே எப்படி போயிட்டு ஒவ்வொரு ஒரு வளவுக்குள்ள தான் தண்ணி போய் கொண்டிருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, நம்ம உள்ள போகலாம். அம்மம்மா வாங்க வாங்க அம்மா, வழியில வாங்க. இருங்க நீங்க. ஆ பிறகு நீங்க இருங்கன்னா நீங்க இங்கே இருங்க, நீங்க இருங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம் அப்பா.
உங்களோட பேர் என்னம்மா?
தவமணி.
தவமணி. இப்போ இந்த இடத்த வந்து என்னன்னு சொல்றாங்க?
நெற்படி மினன்.
கட் பண்ணி மூணு. என்னன்னு சொன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுல உங்களுக்கு முழு சம்மதம் தானே?
ஓமாப்பா.
என்னென்னு ம- அடுத்து என்னன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு உதவி தேவைன்னு சொல்லி உங்களோட மகள் தான் எங்களை வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க.
ஓ ஓ ஓமாப்பா.
என்ன அப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்து வலைத்தளங்கள் எல்லா இடத்தையும் பதிவிடுவோம்.
சரிம்மா.
பிரச்சனை இல்லை தானே?
சரி. ஓ
சரி அம்மா, இப்போ நீங்கள் வந்து இந்த வீட்டை இப்போ எவ்வளோ காலமாக இருந்து வாரீங்க?
இப்போ
நீங்க
இப்போ நான் அந்த வீட்டில் நாலு வருஷம் குடியிருக்கேன்.
நாலு வருஷம் கூடி அவங்கள யாருமே பார்க்கறதில்ல.
இல்லைப்பா, எனக்கு ஒரு பேரும் இல்லை.
ம்
விதான போய் உதவியை கவர் லெட்டர் எழுதி தந்தா நீ உதவி கேட்குறத கேட்டு வேண்டிய இடம்.
ம்
அப்ப எனக்கு ஒரு ஒரு இல்லை. எப்படியான ஒரு இடம் வருமென்று பார்த்துட்டு இருந்த மகனார் அவட என் கதைக்கிறல்ல. அவதான் நெஞ்சு அவட புருஷன் பொறுப்பான ஆள். அவன் அவன் பழவ வீடு வச்சு போட்டேன்னா அதுக்காண்டி அவன் என்ன விரசி விட்டு தானப்பா.
ம்
நான் எங்க வரண்டா கடமாடு தஞ்சம் எடுத்து தந்தான். ஒருத்த குந்து கிடக்கிற மகனே.
ஆ
எனக்கு வருத்தம் வந்து ஆறு நாள் மடுவத்தில் என்ன ரிப்போர்ட்டெல்லாம் இருக்கு மகனே. நேற்று மருந்தெடுக்க காசில மறு உள்ள ரெண்டாயிரம் தந்துச்சு கொண்டு ராவு மருந்தெடுத்து வந்த மகனார் எனக்கு ஒரு உதவி. சாப்பிட்றதுக்கும் வழி இல்லப்பா எனக்கு. எனக்கு யாரும் இல்லாத ஒரு அனாதை அப்பா. என் சாவுக்கும் கூட ஆரண்டான ஒரு உதவி செய்து வைங்க மக்கள். என்ற செத்தாண்ட சாவத்தை உடனே வந்து எடுக்கிறாள். எனக்கு வேற ஒன்றும் வேணாம் அப்பா. இந்த மருத்துவத்தோட கடந்து தவிக்க மக்கா. சாப்பிட சத்து மாஜாமா வண்டி குடிக்க வழி இல்லை. அந்த பிள்ளை என்ன செய்வா? அவள் வேலைக்கு போறவள் வந்து அவள் ஐரணமாக்கி தருவாள்.
சரி அம்மா, அழாதீங்க. இப்ப என்னன்னு சொன்னா அம்மம்மாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பேருமே வந்து க திருமணம் முடிச்சிட்டாங்க.
ஓ
இப்ப திருமணம் முடிச்சதால இப்ப இந்த அம்மம்மாவினுடைய மகள் மகள்கிட்ட கணவர் வந்து பாக்குறலையாமன்னு இப்ப அம்மம்மா சொல்றாங்க.
அவைய பார்க்க மாட்டாங்கப்பா. நான் உறுதியா கதைக்க மக்கள்.
ஏண்டா அம்மம்மா வந்து என்னன்னு சொன்னா அம்மம்மா வந்து அவங்களுக்கு கொடுத்த வளவை வந்து எழுதி கொடு அதான் எழுதி கொடுக்காம இவோட பேர்ல வச்சிருந்து அந்த வளை வந்து வீடு வச்சு அந்த வளை வந்து அறுதியாக்கிட்டாங்க.
வீடு வச்சு
அப்ப அந்த கோவத்துல அம்மம்மாவுக்கு எதுவுமே செய்யறாங்க இல்ல, இப்ப தனிமைப்படுத்தப்பட்டதால அம்மம்மா வந்து வீடு வளவு இல்லாம இன்னொரு அதுக்கு அவங்க தான் வந்து இப்ப தஞ்சம் கொடுத்து ஒரு வீட்டுல இருந்து கொண்டிருக்காங்க.
ஆ வர சொல்லுதான்.
இந்த வீடு அம்மம்மாவோட வீடு இல்லை. அப்ப ஆஹ் அப்ப இந்த வீட்டுக்கார அக்கா வந்து அவள் முடிஞ்ச அந்த உலோகப் பொருட்கள் சாப்பாடு அதெல்லாம் கொடுத்து பராமரிச்சு வாராங்க.
ஒரு இரவு வீடப்பா. ஆ ஆ அவக்கும் சரியான கஷ்டம்,
இப்ப அந்த அக்காவுக்கும் வந்து கஷ்டம், இந்த வீடுகளை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். அப்ப அவளால வந்து இதுக்கு மேல வந்து செய்து கொள்ள முடியாம அப்ப இந்த அக்கா வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த அம்மம்மாவினுடைய மகள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, உங்களோட அம்மா வந்து கூட்டிட்டு போங்க அப்படி இப்படின்ட்டு.
ஒன்றும் செய்யல. ஓ
அவ சொன்ன இடத்துல வந்து அந்த அக்காவும் இப்ப அம்மம்மாவை கூட்டி போக முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன சொன்னா கணவர் வந்து இப்ப அம்மம்மாவை கணவர் வந்து அம்மம்மாவை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க வீட்டுல.
ஓ பயத்துல. ஓ
அப்ப அந்த ஒரு பயத்திலையும் இப்ப திருமணம் முடிஞ்சதால வந்து பிரச்சனைகள் தானே, நிறைய பிரச்சனைகள், இன்னும் சொல்ல முடியாத பிரச்சனைகள். அப்ப அதனால வந்து இந்த அம்மம்மாவுடைய மகள் இப்ப எங்களை தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பா செய்யுங்க தம்பி, பெரிய ஒரு உதவி உதவியா இருக்கும், பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும் அம்மம்மா வாழ்றது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அந்த அக்கா கூட அம்மம்மாவோட பேசிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்காவை நாங்க வரும்போது சந்திச்சு வந்து நாங்க இதுல இருந்து ரெண்டு மூன்றாவது வீடு. அப்ப வரும்போது அந்த அக்கா வந்து குளறி நிறைய விடயங்களை பேசினாங்க. எங்களுக்கு என்ன செய்யறேன்னு உண்மையிலே தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது. என்ன இப்படி எவ்வளவு ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ஒரு குடும்பங்களை பார்க்க போய் கொண்டிருக்கோம். ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகள், இப்படியா சொல்றேன்னு தெரியல. காலையில சாப்பிட்டீங்களா மாமா?
ஓ சாப்பிட்ட மணி
என்ன சாப்பிட்டீங்க?
அப்பன் ரெண்டு சாப்பிட்டேன். நடுக்குது கையால. இதோட சொல்ல கொள்ள ஒரு வரும் நான் கிடந்து தவிக்கணும்ப்பா.
நிலமடாப்பா. உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமாண்டா மாமா? எப்படியான உதவி வேணும்?
எனக்கு சாப்பாட்டுக்கு மாதம் மாதம் சாப்பிடவும் நானும் சாப்பிட காசு வேணுமானே, மருந்தெடுக்கணுண்ட சாவரத்துக்கு காசு வேணும் எனக்கு.
ம்.
குடு துணி வேண்ட காசு இல்லை. நான் எங்கம்மா போவேனா ஆரட்ட ஒரு மருந்தெடுக்க ஒரு ரூபா காசு ஒத்திருந்தா எனக்கு அவசரத்துக்கு கொழுகி பிடிச்சி தண்டா இழுவக்காரன் அதுக்கும் படி நான் கிடந்த ஒரு ஒரு ஆளா கத்துவம் கிடந்த ஒரு வெறும் தர வசதி இந்த பிள்ளை வசதி நான் என்ன செய்வேனம்மா?
அப்படி.
கூட இல்லையா?
ஆம், அந்த வகையில் அம்பாறை மாவட்டம் நற்பிட்டி முனை அப்படிங்கிற இடத்துல நிற்கிறோம். நற்பிட்டி முனையில் அந்த அட்ரஸ் சொல்கிறேன். கரையடி ரோட் நற்பிட்டி முனை ரெண்டு அப்படிங்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இந்த அம்மம்மா சந்திக்கிறதுக்காக வந்தேன் நான். இப்போ இன்ட்ரோடக்ஷன் அந்த இதை வந்து இப்போ சொல்லிக்கொள்கிறேன். அப்போ அந்த வகையில் அம்மம்மாட அக்கௌண்ட் நம்பரை தான் வந்து நாங்கள் அட் பண்ணி கொள்ள போகிறோம். ஏன்னா நிறைய விமர்சனங்கள், நிறைய பேச்சுக்கள், அவதூறான பேச்சுக்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. எங்களுக்கு வந்து என்ன செய்யறேன்னு தெரியல. அந்த இப்படியான குடும்பங்களை இப்படியான கஷ்டங்களை பார்த்து பார்த்துட்டு இப்போ இவங்க வந்து கால் பண்ணி கேட்கும்போது எங்களால் உண்மையிலே இருக்க முடியல. ஏதாவது ஒரு வழி செய்து அவங்களுக்கு உதவி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இப்போ கூட வந்திருந்தோம். அப்போ அந்த வகையில் அம்மம்மாவோட அக்கௌண்ட் நம்பரை அட் பண்ணி கொள்கிறேன். முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய சிறிய தொகையாவது உதவி செய்யுங்க. உதவி செய்யும் போது இப்போ பெருந்தொகை பணமாக அது மாறி அம்மாவுக்கான அந்த உதவியை வழங்கும். அது மட்டும் இல்லை, கிராம சேவகர் உத்தியோகஸ்தர் கூட உறுதிப்படுத்த அந்த கிராம கஷ்டம் தான் இப்படியான பிரச்சனை இருக்குன்னு அந்த லெட்டரை வாசிக்க கேளுங்க. டி தவமணி, பம்மியடி வீதி, நற்பிட்டி முனை இரண்டு, கல்முனை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எழுதியிருக்காங்க. அப்போ உறுதிப்படுத்தின டேட்டு இந்த பின்பக்கம் இருக்குது. நான் அப்படி ஃபுல்லாக வாசிக்கிறேன். கிராம சேவகர் நற்பிட்டி முனை இரண்டு, கல்முனை. ஐயா, மேற்படி பெயரையுடைய நான் அறியத் தருவது என்னவென்றால், நான் மிகவும் வறுமையான நிலையில் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். எனது கணவரும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேலைக்கு சென்றபோது மார்படைப்பு காரணமாக இறந்து விட்டார். எனக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளன. அவர்களும் திருமணம் முடித்து விட்டார்கள். அவர்கள் என்னை பார்ப்பதுமில்லை. சாப்பாட்டுக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது. அத்துடன் எனது உடம்பில் அஸ்துமா நோயும் உள்ளது. எனக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற உதவியானது மாதாந்த உதவி பணமாக இருநூற்றி ஐம்பது ரூபாய், கியூஆர் காசு நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டும் தான் எனக்கு கிடைக்கும் உதவியாக. இவ இவை இரண்டிலும் தான் நான் இவை இரண்டிலும் இவை இரண்டிலும் தான் நான் வாழ்ந்து வருகின்றேன். எனது நிலைமையை கூறியுள்ளேன். இதனை உறுதிப்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்ற மாதிரி கிராம உத்தியோகத்தருக்கு அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க. இப்படிக்கு உண்மையில் டி தவமணி என்று தான் சைன் வச்சு. அப்போ இதை வந்து பிரதேச செயலாளர், பிரதேச செயலகம், கல்முனை வடக்கு என்ற மாதிரி எழுதி ஐயா மறுபக்கத்தில் கிராம உத்தியோகஸ்தர் உறுதிப்படுத்தியிருக்காங்க. மறுபக்கத்திலே விவரங்களிடப்பட்டுள்ளது. தம்பி ஐயா தவமணி கணவனை இழந்து விதவை ஆவார் என்பதுடன் பிள்ளைகள் திருமணம் செய்து விட்டன. கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகின்றார். வறியோருக்கு வழங்கப்படும் பொதுசன மாதாந்த உதவி மற்றும் அசுவசும கொடுப்பனவை கொண்டே வாழ்கின்றார். இவருக்கு உதவிகள் வழங்க அனுமதிக்கலாம் என சிபாரிசு செய்கின்றேன் அப்படின்ற மாதிரி ஜிஎஸ் ஐயா வந்து ஃப்ராங்க் அடித்து இந்த வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. என் கஜன், கிராம நிலதாரி, நற்பிட்டி முனை, கல்முனை நோர்த் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. இப்போ கிராம சேவகர் உறுதிப்படுத்தின லெட்டர் இந்த அறிக்குது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை வச்சுக்கொள்ளுங்க அம்மா. அம்மம்மாட தேசிய சேமிப்பு வங்கி நேஷனல் சேவிங் பேங்க் என்எஸ்பி பேங்கோட புத்தகம் வந்து இந்த கையில் இருக்குது. அப்போ அம்மம்மாட அக்கௌண்ட் நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. உதவி செய்கிறவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக உதவி செய்யணும். உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா இல்லை அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, உதவி செய்யக்கூடிய நபர்கள் உதவி செய்வாங்க. அப்போ அந்த வகையில் அம்மம்மாட அந்த கணக்கு இலக்கம் பத்து சைபர் நாலு எழுபது முப்பத்தி மூன்று நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு. திரும்ப சொல்கிறேன், ஒன்று சைபர் சைபர் நான்கு ஏழு சைபர் மூன்று மூன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு. அப்போ மிஸ்ஸஸ் டி தவமணி, இதில் வந்து அட்ரஸ் போட்டிக்கு கரையடி ரோட், நற்பிட்டி முனை இரண்டு. அம்மம்மாட தேசிய அடையாள அட்டை இலக்கம் பத்தொன்பது அறுபத்தி மூன்று எழுபத்தி ஆறு நாற்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. சரி, ஓகே. அப்போ இதை வந்து நோட் பண்ணிக்கொள்றீங்க நினைக்கிறேன். சரி, அதோட இப்போ நான் வரும்போதே வந்து இந்த அக்காவை வந்து தொடர்பு கொண்டு, இந்த வீட்டுக்குரிய அக்காவை வந்து தொடர்பு கொண்டு, அக்கா அம்மம்மாட புக்கை வந்து பேங்கில் கொண்டு பதிஞ்சு வைங்க, அதை வந்து கண்டிப்பாக நம்முடைய உறவுகளை காட்டணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அக்கா வந்து பதிஞ்சு அந்த டேட் இருந்தா இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதம் பத்தாம் தேதி. இப்போ இன்றைக்கு இன்றைக்கு பதிஞ்சிருக்காங்க. அப்போ அம்மம்மாட புத்தகத்தில் வந்து கிடக்கிற காசி ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா கிடக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ பத்தாம் தேதி எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் நைட்டுக்கோ இல்லை நாளைக்கு நாளைக்கு தினம் போட்டோம்னா பதினோராம் தேதி இருந்து கணக்கு பார்க்கலாம். இப்போ பத்தாம் தேதி பிறகு பதினோராம் தேதி இருந்து வார காசு நம்மளுடைய உறவுகள் போடுற காசை தான் இருக்கும். அதுக்கிடையில வேறு காசு இதுக்குள்ள வருமா இருந்தால் அம்மம்மாவுக்கு வர அந்த அந்த உதவி திட்டம் இருநூற்றி ஐம்பது ரூபாயும், அடுத்தது நாலாயிரத்தி எவ்வளோம்மா? ஓ, அவ்வளோ கியூஆர் காசு?
நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. அதோட ஐயாயிரமா போட்டிருக்காங்க இந்த மாதம்.
ஆ, நாலாயிரத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது, அந்த இருநூற்றி ஐம்பதும் ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க.
ஐயாயிரம்.
அப்போ அந்த ஆ அப்போ அம்மம்மாக்கான அந்த காசு வந்து அந்த இருநூற்றி ஐம்பது ரூபாயும் நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயும் சேர்த்து அப்போ அந்த ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க.
இன்றைக்கு தான் வந்திருக்குது.
அப்போ இதுக்கு முதல்ல காசு கிடந்து என்ன ஏன்னு
இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கு தான் வந்து.
அப்போ நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா எக்ஸ்ட்ரா வந்து அப்போ கிடந்துருக்கீங்களா எத்தனையோ.
ஓ ஓ ஓ
ஆ அப்போ ஐயாயிரம் ரூபா தான் இருக்குது. அப்போ மாதம் மாதம் அப்பம்மாவுக்கு வார காசாக இருந்தால் நம்ம ஐயாயிரம் ரூபா கணக்கு போடலாம். ஐநூறுரூவா குறையா ஐயாயிரம். அப்போ அந்த வகையில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இல்லையா உதவி செய்ய முடியலையா இந்த வீடியோ பகிருங்க, பகிர்வது மூலம் உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற நிறைய உறவுகள் சில வேளைகளில் இப்போ எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இல்லை தானே. இப்போ நிறைய சிலவங்க நினைப்பீங்க, இப்போ நாங்கள் வந்து உதவி செய்யணும், இப்போ எங்களோட பேரை சொல்லி கொடுக்கணும், இப்போ ஏதாவது அம்மாட ஞாபகார்த்தமா அப்பாட ஞாபகார்த்தமா எங்களோட பிறந்த நாள்ன்ற ஒரு ஞாபகார்த்தமா இல்லை நாங்கள் கொடுக்குறது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு ஒரு மனப்பாங்கு தானே. அப்போ அந்த வகையில் அப்படி நினைக்கிறவங்க நீங்கள் என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், நீங்கள் அப்படியும் தொடர்பு கொள்ளலாம். இல்லை நேரடியாக நீங்கள் உதவி செய்யணுன்றாலும் உதவிகளை செய்து கொள்ளலாம்.
அப்போ அந்த வகையில் மேலதிகமான தகவல் வேணுமென்றாலும் இந்த நம்பர் இருக்குது, கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. அம்மம்மா வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா அம்மம்மா?
இல்லைம்மா ஐயா, நீ மன இவ்வளவும் தாம்மா எனக்கு தேவை. நான் சாகும் மனம் எனக்கு நிம்மதியாக சாப்பிட கஞ்சி குடிக்கிறதுக்கு ஒரு வழி செய்யுங்கப்பா. எனக்கு வேற ஒன்றும் வேணாம் மக்கா, இதுதான் வேணும் எனக்கு.
ம்
உடம்ப பார்க்கறதுக்கு வழி இல்லாம கிடந்து தவிக்கு. இது எனக்கு வேணுமாப்பா, வேற ஒரு ஆசையும் இல்லை எனக்கு. எனக்கு வகுத்துக்கு சாப்பிடுறது வகுத்துக்கு மருந்த குடிய குடிச்சிட்டு கிடக்கு மனம் உயிர் இருக்கு மனம் இவ்வளவுதான் எனக்கு தேவைப்பா. என்னால தாங்க இல்லாம தாமக்காலம் கூட தேடி வந்த வச்சேன்னா எனக்கு ஏலாமா என் புருஷன் செத்து பதினோரு வருஷமா வைத்துப்பாமானே நான் தேடுறேன். எனக்கு வேற ஒன்றும் வேணாம்மானாரு. உனக்கால் எழுந்து கும்பிட்டனப்பா, எனக்கு இந்த உதவிதான் வேணுமானாரு.
பாருங்க, மாதம் மாதம் அந்த அம்மம்மா வந்து
அவ்வளவு நெஞ்சத்தோட கடந்து தவிக்கணும்ப்பா. எல்லாரும் பாருங்கப்பா, நான் சொல்ற சொல்லுவேல வேற ஒன்றும் வேணாம்ப்பா எனக்கு. எனக்கு
சரி அம்மா, அழாதீங்க, யோசிக்காதீங்க அம்மா, சரியா? கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். அந்த வகையில் பாருங்க, அம்மம்மா வந்து கேட்குறது மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு தான். அந்த வகையில் உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு மாதம் மாதம் அம்மம்மா ஒரு பத்தாயிரம் பதினாயிரம் இருந்தாலே போதும் சாப்பாட்டுக்கும் இந்த மருத்துவ செலவுக்காக வேண்டியும். அது ஒரு முக்கியமான ஒரு உதவி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா அம்மம்மா?
ஆமா சரி மானாரு, சரி மானாரு, உங்களோட காலில் கும்பிட்டேனே.
ம் சரி சரி. இல்லை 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 மாமா, இல்லை இல்லை, நான் இதை வச்சுக்கொள்ளுங்க சரியா? யோசிக்க வேணாம், நாங்கள் வ வருவோம் கண்டிப்பாக.
ஆ ஆ சரிங்கப்பா.
உங்களோட புத்தகத்துக்கு காசு வரும் சரியா?
ஆ ஆ சரிம்மா.
நம்மளை பார்க்குறவங்க போடுவாங்க சரியா மாமா? ம்
ஆ சரி அப்பா, போயிட்டு வாங்க மக்கா.
ம் சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. உதவி கிடைக்கணும் எப்படியாவது, அப்போ அதுக்கு ஒரு ஆதரவு தாங்க. ஆதரவு தருவீங்க நம்புறேன். நிறைய ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க. பல பல விமர்சனங்கள் போய் கொண்டிருந்தாலும் ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் நம்ம அம்மாக்கான உதவி எப்படியாவது கிடைக்கணும் அப்படின்ட்டு நானும் கடவுளை பிரார்த்திச்சு கொண்டு இனிமேல் வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.